Welcome to Athiyan Institute. நம்மளோட மேத்ஸ் கிளாஸில் PROFIT & LOSS, லாபம் நஷ்டம் மற்றும் தள்ளுபடி, இதை பற்றி ஏற்கனவே நம்மளோட கிளாஸஸ் வீடியோவில் ஃபுல் கிளியர்டாக நம்ம பார்த்துருந்தோம். ஓகே, இந்த வீடியோவில் என்ன சார் பார்க்க போகிறோம் அப்படின்னா 6th 2nd term exercise 3.2ல் profit and loss questions இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் கிளியராக பார்க்க போகிறோம். இதை பார்க்குறதுக்கு முன்னாடி ஏற்கனவே நம்மளோட கிளாஸஸ் வீடியோ பார்க்காதவங்க ஃபஸ்ட்டு அதை பார்த்துருங்க. அதை பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம உங்களுக்கு சொல்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே கிளியராக புரியும். சரிங்களா? இல்லைன்னா எல்லாமே ஷார்ட்கட்டில் சொல்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வீடியோ பாருங்கள். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ கிளாஸஸ் வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். ஓகே, 6th 2nd term exercise 3.2ல் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் பார்த்தலாமா? First question, 6th 2nd term exercise 3.2ல் question number 1. ஒரு விற்பனையாளர் 3 பொருட்களை 325, 450 மற்றும் 510 என வாங்குகிறார். அவற்றை முறையே 350, 425 மற்றும் 525 என விற்பனை செய்கிறார். அவருடைய மொத்த லாப அல்லது நஷ்ட சதவீதம் என்ன கேட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடிலாம் இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு பொருளை பற்றி பார்த்தோம். இப்போ 3 பொருட்களை பற்றி கொடுத்துருக்காங்க. ஓகே, கவனிங்க. ஸோ பாருங்களேன், ஃபஸ்ட்டு ஒரு பொருள் 325 ரூபாய்க்கு வாங்கி 350 ரூபாய்க்கு விற்கிறார், லாபம் தான். ஆனால் செகண்ட் பொருளை 450 ரூபாய்க்கு வாங்கி 425 விற்கிறாரு, ஆனால் இந்த பொருளை நஷ்டம். அடுத்து தேர்டு பார்த்தீங்கன்னா 510 ரூபாய்க்கு வாங்கி 525 ரூபாய்க்கு விற்கிறார், இந்த பொருளை லாபம். ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டுலையும் ப்ராஃபிட், நடுவில் இருக்கிறதுல மட்டும் லாஸ். அப்போ எப்படி சார் இண்டிவிஜுவலாக ஒவ்வொன்றா பார்க்கணுமா? இல்லை, கேள்வி மொத்த லாபம் நஷ்ட சதவீதம். அப்போ மொத்தமாக எவ்வளோக்கு வாங்கியிருக்காரு, மொத்தமாக எவ்வளோக்கு சேல் பண்ணியிருக்காரு அப்படின்னு கால்குலேட் பண்ணால் தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். அப்போ மொத்தமாக வாங்கினதெல்லாம் ஆட் பண்ணோம்னா எவ்வளோ வரும்னு பாருங்கள். 5 5 2 7 8. ஓகே, இங்கே 7 and 5 12 வருமா? அப்போ 1285 ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. இதுதான் காஸ்ட் ப்ரைஸ், அதாவது அடக்க விலை. ஸோ 3 பொருளையும் சேர்த்தா மொத்தமாக இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்காருங்க, 1285. இப்போ சேல் பண்ணியிருக்கிறது எவ்வளோன்னு பார்த்தா 3 ஆட் பண்ணுங்க, எவ்வளோ வருது? 5 + 5 0 10 மிச்சம் 1. ஸோ 6 10 வருமா? 0 மிச்சம் 1, 4 8 13, 1300. 3 பொருள்களையும் சேர்த்து விற்ற விலை, விற்பனை விலை, செல்லிங் ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1300 ரூபா. அதாவது என்ன அர்த்தம் அப்படின்னா 3 பொருள்ன்றதை மறந்துடுவோம். மொத்தமாக 1285 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்த பொருட்களை மொத்தமாக 1300 ரூபாய்க்கு வித்துட்டார் மொத்தத்தில். சரிங்களா? ஸோ அப்போ லாபமாக நஷ்டமான்னு கேட்டால் ப்ராஃபிட் எவ்வளோ லாபம், எவ்வளோ கூடுதலாக விற்றுருக்காருன்னு பாருங்கள். 15 ரூபா. அப்படித்தானே? 300ல் 285 போச்சுன்னா 15 ரூபா கூட விற்றுருக்காரு. அப்போ 15 ரூபா அவருக்கு லாபம் கிடைச்சிருக்கும். ஓகே, அப்போ லாபம் 15 ரூபான்றது எத்தனை சதவீதம்? ஸோ லாப சதவீதம், ப்ராஃபிட் பர்சன்டேஜ் எப்படி கண்டுபிடிக்கிறது? Profit percentage Is equal to sir லாபம் எவ்வளோன்னு பார்க்கணும், அப்படி தானே? லாபம் மேலே வரணும். ப்ராஃபிட் எவ்வளோன்னு பார்த்தா 15 ரூபா ப்ராஃபிட் டிவைடட் பை என்ன வரணும்? காஸ்ட் ப்ரைஸ், அடக்க விலை எவ்வளவோ அதான் வரணும், அப்படி தானே? ப்ராஃபிட்டாக இருக்கட்டும் லாஸாக இருக்கட்டும் என்ன ப்ரைஸ் டிவைடரில் வரணும்? காஸ்ட் ப்ரைஸ் தான் வரணும். அந்த பொருளோட உண்மையான ரேட்டு 1285 ரூபா. சிம்பிளாக சொல்லணும்னா 1285 ரூபாவில் இந்த 15 ரூபா லாபம்ன்றது எத்தனை சதவீதம் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஸோ இன்டூ 100 இதான formula. Profit divided by cost price into 100. So cancel பண்ணுவோம். 5 டேபிளில் கேன்சல் பண்ணவா? 3 5ங்க, இங்கே எத்தனை 5? ஈரஞ்சா 10, மிச்சம் 2, 28ல் 5 5 மிச்சம் 3, 35ல் 7 5, அவ்வளோதான். ஸோ இது 3ஆல் டிவைட் ஆகுமான்னு யோசிச்சு பாருங்க. 7 7 14, அப்போ 3ஆல் டிவைட் ஆகாதுங்க. அப்போ டேரெக்டாக மல்டிப்ளை பண்ணிடுங்க. 3 into 100 300 divided by 257. அப்போ ஒரே ஒரு தடவை தானே வரும், ஒரே ஒரு தடவை தான் இருக்கும். 300ல் ஒரே ஒரு 257 மிச்சம் 43 டிவைடட் பை 257 பர்சன்டேஜ். ஸோ இங்கே வந்திருந்தாலே நீங்கள் ஆன்சரை பார்த்துருப்பீங்க, அப்படி தானே? ஓகே, அப்போ 143 டிவைடட் பை 257 பர்சன்டேஜ் என்னது? ப்ராஃபிட், லாபம் கிடச்சிருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. 6th second term exercise 3.2ல question number 2. ஒரு பல்பொருள் அங்காடி விற்பனையாளர் 750க்கு ஒரு கணிப்பானை வாங்கினார். அதனுள் 100 மதிப்புள்ள மின்கலம் பொருத்தினார். அதன் வெளி உரைக்காக 50 செலவிட்டார். அதை 850க்கு அவரால் விற்பனை செய்ய முடிந்தது எனில் அவருடைய லாப அல்லது நஷ்ட சதவீதம் என்ன? ஓகே, கவனிங்க. ஸோ அந்த கால்குலேட்டரோட ரேட்டு 750 ரூபா. ஸோ கால்குலேட்டரோட ரேட்டு 750 ரூபா. அதில் இன்சர்ட் பண்ணக்கூடிய பேட்ரி இருக்கும் இல்லையா, அந்த பேட்ரி ஒரு 100 ரூபா. ஓகே, ஸோ அந்த கால்குலேட்டரை வெளியில் போகிற ஒரு பவுச், சரிங்களா, வெளி உரைக்கு ஒரு 50 ரூபா. ஸோ மொத்தமாக அந்த கால்குலேட்டருக்காக எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கார் அப்படின்னு பார்த்தா 0 5 5 10 வருமா, 0 மிச்சம் 1. ஸோ 900. அப்போ அந்த கால்குலேட்டரோட மொத்தம் எல்லாம் சேர்த்து எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம்? 900க்கு இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். அதாவது நம்மளோட காஸ்ட் அவ்வளோ இருக்குது, ஒரிஜினல் காஸ்ட். அப்போ அடக்க விலை காஸ்ட் ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 900 வருது. ஓகே, ஆனால் 900 மொத்தமாக இவ்வளோ வந்திருக்கு. ஆனால் நம்ம எவ்வளோக்கு விற்க போகிறோம்? 850 ரூபாய்க்கு தான் விற்கிறாங்க. 850 ரூபா தான் விற்பனை விலை. செல்லிங் ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தா கம்மியாக இருக்குது. செல்லிங் ப்ரைஸ் எவ்வளோ வருது? 850. ஸோ அப்போ எவ்வளோ நஷ்டமாயிருச்சு? மொத்தம் 900 ரூபா நம்ம அந்த பொருளுக்காக செலவு பண்ணியிருக்கோம். ஆனால் 850 ரூபாய்க்கு தான் விற்றுருக்கோம். அப்போ என்ன அர்த்தம்? 50 ரூபா லாஸ். எவ்வளோ லாஸ்? 50 ருபீஸ் கம்மியாக விற்றுருக்கோம். அப்போ 50 ரூபா லாஸ். ஓகே, ஸோ இந்த 50 ரூபான்றது 900ல் எவ்வளோ? அதானே அடக்க விலையில் இந்த 50 ரூபா நம்ம இன்வெஸ்ட் பண்ண 900ல் 50 ருபீஸ்ன்றது எத்தனை பர்சன்டேஜ்? சிம்பிளாக யோசிங்க. ஒரு பர்சன்டேஜ் 9 ரூபா. அப்போ 50 ரூபான்றது எத்தனை?
9ஆல் டிவைட் பண்ணி பார்த்தா 5, கரெக்ட் தானே? ஐ ஒன்பது 45, மிச்சம் 5. ஓகே, ஸோ ஆன்சர் கண்டுபிடிச்சிங்களா? ரைட், பார்ப்போம். காஸ்ட் லாப சதவீதம், ப்ராஃபிட் பர்சன்டேஜ் அதானே கண்டுபிடிக்கணும். சாரி, நஷ்டமா? லாஸ், நஷ்ட சதவீதம். Loss percentage is equal to என்ன வரணும்? நஷ்டம் எவ்வளவோ லாஸ் அமௌண்ட்டு மேலே வரணும் நியூமரேட்டரில், டிவைடடில் என்ன வரணும்? காஸ்ட் ப்ரைஸ், அடக்க விலை வரணும். 900 இன்ட்டு 100, அவ்வளோதான். ஸோ 0 0 கேன்சல். 50 9ஆல் டிவைட் பண்ணால் எவ்வளோ வரும்? எத்தனை? 9, ஐ ஒம்பதா 45, மிச்சம் 5 டிவைடட் பை 9 பர்சன்டேஜ். அப்போ 5 5/9% என்னது? லாஸ் ஓவராலாக. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. 6th second term exercise 3.2ல question number 3. நாதன் ஒரு கிராமத்து விற்பனையாளரிடம் இருந்து 800க்கு 10 குடுவைகள் தேன் வாங்கினார். அவற்றை ஒரு நகரத்தில் ஒரு குடுவை 100 வீதம் விற்பனை செய்தார். அவருடைய லாப அல்லது நஷ்ட சதவீதம் என்ன? ஓகே, கவனிங்க. மொத்தம் 10 பாட்டில்ஸ் வாங்கியிருக்காரு, ரைட்லா? மொத்தம் 800 பே பண்ணியிருக்காரு. 10 பாட்டிலையும் எவ்வளோக்கு வாங்கிட்டாருன்னா 800 ரூபாய்க்கு வாங்கிட்டாரு. இதுதான் அவரோட அடக்க விலை, காஸ்ட் ப்ரைஸ். அவர் செலவு பண்ணது 800 ரூபாய். ஓகே, இப்போ என்ன பண்ணுறாரு? ஒரு பாட்டிலை 100 அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டு எத்தனை பாட்டில் வாங்கியிருந்தாரு? 10 பாட்டில் இல்லையா? அப்போ 10 இன்ட்டு 100, 10 இன்ட்டு 100. அப்போ எவ்வளோக்கு வந்து விற்றுருப்பாரு? 1000 ருபீஸ், 1000 ரூபாய்க்கு விற்றுருக்காரு. So is a selling price, விற்பனை விலை. மொத்தமாக 10 பாட்டிலும் சேர்ந்து எவ்வளோ வந்துருச்சு? 1000 ரூபாய். ஓகே, வாங்கினது 800 ரூபாய், ஆனால் விற்றது 1000 ரூபாய். அப்போ லாபம், ப்ராஃபிட் எவ்வளோ சார் ப்ராஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா 200 ரூபாய், 200 ருபீஸ் ப்ராஃபிட். அப்படி தானே? 200 ரூபா லாபம் கிடச்சிருக்கு. இந்த 200 ரூபான்றது அவரோட இன்வெஸ்ட்மெண்ட்டு. 800 ரூபாயில் அடக்க விலையில் எத்தனை சதவீதம் பார்த்தாலே தெரியுதுல, எத்தனை சதவீதம்? அப்படியே 800 எதால் டிவைட் பண்ணால் 200 வரும்? நாலால். ஒரு அமௌண்ட்டை நாலால் டிவைட் பண்ணும்போது இன்னொரு அமௌண்ட் வருது. அப்போ நாலால் டிவைட் பண்ணால் எத்தனை பர்சன்டேஜ்? 1/4னா 25%, 25% லாபம். 800 ரூபாவில் 50% பார்த்தா 400ஆ? ரைட், 400லையும் பாதி தானே. அப்போ 50%லையும் பாதி தான் 200. அப்போ என்ன அர்த்தம்? 25%. ஓகே, பார்த்துருவோம். லாப சதவீதம், profit percentage is equal to, லாப சதவீதம் profit percentage is equal to என்ன வரணும்? மேலே லாபம் எவ்வளோ, ப்ராஃபிட் அமௌண்ட் மேலே வரணும் நியூமரேட்டரில். டினாமினேட்டரில் என்ன வரணும்? காஸ்ட் ப்ரைஸ், அடக்க விலை வரணும், இன்ட்டு 100. ஸோ அவ்வளோதான். 0 0 கேன்சல், 0 0 கேன்சல். ஓ ரெண்டு ரெண்டு, இங்கே எத்தனை ரெண்டு? 4 2, 1 4 25 4, 25%.
ஸோ 25% லாபத்தில் விற்றுருக்காருன்னு அர்த்தம். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. 6th second term exercise 3.2ல question number 4. ஒருவர் 400 மீட்டர் நீளமுள்ள துணியை 60,000க்கு வாங்கி 1 மீட்டர் 400 வீதம் விற்பனை செய்தார் எனில் அவருடைய லாப அல்லது நஷ்ட சதவீதம். ரைட், சிம்பிளான கொஸ்டின் தான், கவனிங்க. மொத்தம் வாங்கினது 400 மீட்டர், அதுக்கான காஸ்ட் எவ்வளோ செலவாச்சு அப்படின்னா 60,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியாச்சு. காஸ்ட் ப்ரைஸ் அடக்க விலை எவ்வளோ வந்துருச்சு அந்த பொருளுக்கு? 60,000 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தாச்சு. ஓகே, ஸோ வாங்கிட்டு வந்து இப்போ என்ன பிளான் பண்ணுறோம்? 1 மீட்டர் 400 ரூபாய்க்கு விற்கணும். 1 மீட்டர் 400 ரூபானா நம்ம வாங்கிட்டு வந்தது 400 மீட்டர். ஸோ 400 மீட்டர் இன்ட்டு 400 அப்படித்தானே? ஸோ 400 மீட்டர் இன்ட்டு 400 ரூபா. அப்போ மொத்தம் எவ்வளோ கிடைக்கும்னா 400 இன்ட்டு 400. ஸோ 4 4 சார் 16ஆ? 16. ஓகே, மொத்தம் 4 zeros, 1 2 3 4. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா 1,60,000. அதாவது நம்ம இன்வெஸ்ட் பண்ணது 60,000 ரூபா தான், 60,000 தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். ஆனால் சேல் பண்ணது எவ்வளோ? 1,60,000 ரூபாய்க்கு வித்தாச்சுங்க. செல்லிங் ப்ரைஸ் is a விற்பனை விலை எவ்வளோ அப்படின்னு பார்த்தா 1,60,000 ரூபா. லாபமான்னு கேட்டால் சொல்லவே தேவையில்லை, நல்ல லாபம், அப்படித்தானே? ஓகே, ஸோ எவ்வளோ லாபம் அப்படின்னா எவ்வளோ லாபம் வந்திருக்கு? 1 lakh. Profit மட்டும் எவ்வளோ சார் கிடச்சிருக்கு அப்படின்னா 1,00,000 ரூபா லாபம். ஸோ லாபம் ப்ராஃபிட் மட்டும் எவ்வளோ அப்படின்னு பார்த்தா 1 lakh, அப்படித்தானேங்க? 1,00,000 ரூபா கூட விற்றனால 1,00,000 ரூபா லாபம். இது எத்தனை சதவீதம் கேட்டால் வாங்கினதை விட எத்தனை பர்சன்டேஜ் ஹையராக போகுது. அப்போ 100% மேலே, கரெக்ட் தானே? 60,000 ரூபா லாபம் கிடச்சிருந்தாலே கவனிங்க 100% லாபம்னு அர்த்தம். ஸோ இது 100% மேலே இருக்குது. பார்ப்போம் லாப சதவீதம், ப்ராஃபிட் பர்சன்டேஜ், லாப சதவீதம் எப்படி கண்டுபிடிக்கிறது? என்ன விலை வரணும்? கீழே டினாமினேட்டரில் காஸ்ட் ப்ரைஸ் வரணும். அடக்க விலை 60,000 ரூபாய். ஓகே, ஸோ மேலே என்ன வரணும்? லாபம் ப்ராஃபிட் எவ்வளோ வரணும்? 1 lakh. 5 0, ஒரு 0 மிஸ் பண்ணாலும் பிரச்சனையாயிரும். ஓகே ரைட், ஸோ கேன்சல் பண்ணுவோமா? 0 0 0 4 0 கேன்சல் பண்ணியாச்சு. வேறு 2 டேபிளில் 5 2, இங்கே 3 2, இதுக்கு மேலே அடிக்க முடியாது. அப்போ 5 இன்ட்டு 100 500. டினாமினேட்டரில் என்ன வரணும்? 3. 500 3ஆல் டிவைட் பண்ணுவோமா? மொதல் 5ல் ஒரு 3 மிச்சம் 2, இந்த 0 எடுத்துக்கிடுவோம். 20ல் 6 3 மிச்சம் 2, 6 3 18 தானே வரும், மிச்சம் 2. பழையபடி இந்த 0 எடுத்தோம்னா 20ல் அகெயின் 6 3 18 மிச்சம் 2/3%. அப்போ 166 2/3% லாபம் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. 6th second term exercise 3.2ல question number 5. ஒரு வியாபாரி ஒரு டசன் 20 வீதம் 2 டசன் வாழைப்பழங்கள் வாங்கினார். ஒரு வாழைப்பழம் 3 வீதம் அவற்றை விற்பனை செய்தார் எனில் அவருடைய லாப அல்லது நஷ்ட சதவீதம் என்ன? Okay right. So இந்த டசன்லாம் வந்தால் கொஞ்சம் ஒரு நிமிஷம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒரு டசன் பனானாஸோட ரேட்டு 20. அதாவது ஒரு டசன்னா எவ்வளோ? 12. சரிங்களா? 1 dozen is equal to 12. So 12 வாழைப்பழங்களோட விலை 20 ரூபாய். ஒரு டசனுக்கு 20 ரூபாய். அதாவது 12 பழங்கள் 20 ரூபாய். அவர் வாங்கினது மொத்தம் 2 டசன். அப்போ 2 இன்ட்டு 20 12, அப்போ எவ்வளோ வரும்? 24. 24 பனானாஸ். சரிங்களா? 24 வாழைப்பழங்களோட ரேட் எவ்வளோ வரும்னு பார்த்தா 40 ரூபா. ஏன்? ஒரு டசன் 20 ரூபானா 2 டசன்றது 40 ரூபா. ஸோ அப்போ 40 ரூபான்றது என்னது? அடக்க விலை, காஸ்ட் ப்ரைஸ். ஸோ அவர் செலவு பண்ண காஸ்ட் ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தா 40 ரூபாய்க்கு வாங்கிட்டு, ரைட்லா, 24 பனானாஸ் இருந்துச்சு, 40 ரூபா செலவு பண்ணி வாங்கியாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்? ஒரு பழம் 3 ரூபா. ரைட்லா? ஒரு பனானா 3 ரூபானா அப்போ 24 இன்ட்டு 3 எவ்வளோ வரும்? 72? கரெக்ட் தானே? 72. ஸோ இதுதான் செல்லிங் ப்ரைஸ், விற்பனை விலை. ஸோ புரியுதா? திரும்ப சொல்கிறேன் கவனிங்க. ஒரு டசன் 20 ரூபா, அப்புறம் 2 டசன் வாங்கியிருப்பாரு 40 ரூபா. சரிங்களா? ஸோ அப்போ 40 ரூபா கொடுத்து வாங்கிட்டார். ஸோ இதுதான் அடக்க விலை 40 ரூபா. ஓகே. ஸோ இப்போ என்ன பண்ணுறாருன்னா ஒரு பழம் 3 ரூபா, மொத்தம் 2 டசன் வாங்கியிருக்காரு. அப்போ 24 பழம் அவர் கையில் இருக்கும். 24 இன்ட்டு 3 72 ரூபா. அப்போ 40 ரூபாய்க்கு வாங்கி இப்போ எவ்வளோக்கு வித்துட்டாரு? 72 ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டாரு. அப்போ லாபமான்னு கேட்டால் லாபம் தான். எவ்வளோ ப்ராஃபிட் கிடச்சிருக்கு? Profit is equal to 32 rupees. அப்படி தானே? ப்ராஃபிட் எவ்வளோ வந்திருக்கு? 32 ரூபா லாபம் கிடச்சிருக்கு. 40 ரூபாயோட 72 ரூபான்றது 32 ரூபா அதிகம், 32 ரூபா லாபம். இதோட சதவீதம் என்ன சார் அப்படின்னா யோசிச்சு பாருங்க. இதையும் இதையும் கம்பேர் பண்ணணும். எதையும் இதையும் அவர் வாங்கின ரேட்டில் 32 ரூபா, அதாவது கிட்டத்தட்ட இன்னும் 8 ரூபா கூட வச்சிருந்தா டேரெக்டாக அப்படியே லாபமே 40 வாங்கின அமௌண்ட்டே வந்திருக்கும். கரெக்ட் தானே? அப்போ 100% லாபம் கிடச்சிருக்கும். ஆனால் இங்கே 32 ரூபா. யோசிச்சு பாருங்க, 40 ரூபாவில் 10% எவ்வளோனா 4 ரூபா. 40 ரூபாவில் 10%, 10% பார்த்தீங்கன்னா 4 ரூபா. அப்போ 32 ரூபா வேணும்னா 8ஆல் பெருக்கணும். அப்போ 80% 32 ரூபா, 80% ப்ராஃபிட் அப்படின்னு வரணும். ஓகே, செக் பண்ணிடுவோம். லாப சதவீதம், ப்ராஃபிட் பர்சன்டேஜ், லாப சதவீதம் ஃபார்முலா என்ன வரணும் அப்படின்னா, ஃபார்முலா சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க, தெரியும் இல்லையா? லாபம் எவ்வளவோ ப்ராஃபிட் மேலே வரணும். நியூமரேட்டரில் ப்ராஃபிட், டினாமினேட்டரில் என்ன வரணும்? காஸ்ட் ப்ரைஸ், அடக்க விலை இன்ட்டு 100. 0 0 கேன்சல், 1 4 8 4 8 இன்ட்டு 10 80% லாபம். ஸோ 80% ப்ராஃபிட் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. சிக்ஸ்த்து Sorry, 6th second term exercise 3.2ல question number 6. ஒரு விற்பனை நிலையம் ஒரு டசன் பேனாக்களை 216க்கு வாங்கியது. மேலும் சில்லறை செலவாக 58 செலவு செய்தது. பின்பு ஒரு பேனாவிற்கு 2 குறைத்து விற்பனை செய்ததில் லாபம் 50 கிடைத்தது எனில் ஒரு பேனாவின் குறித்த விலை மார்க்டு பிரைஸ் என்ன? ஓகே, ஸோ மிகப்பெரிய குழப்பமாக இருந்திருக்கும் நிறைய பேர் இந்த கொஷின், அப்படி தானே? கவனிங்க, ஆக்சுவலாக இந்த மாதிரி கொஷின்லாம் ரொம்ப போட்டு திரும்ப திரும்ப யோசிச்சு யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. எப்பயுமே என்ன பண்ணணும்னா ஒரு கான்செப்ட் என்ன, எதை நோக்கி போகிறோம் அப்படின்றது இருக்கணும், சரிதானே? ஓகே, அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், இது எந்த ஸ்டாண்டர்டுக்கு இருக்குது? 6th standard, 6ஆம் வகுப்பு மாணவர்கள், சரிங்களா? நல்லா பார்த்துக்கோங்க, இத்தினோண்டு பையனுங்க, அவங்களுக்கு இந்த கொஷின் கொடுத்துருக்காங்க, புரியுதுங்களா? அவங்களுக்கு புரியணும் அந்த அளவுக்கு இந்த கொஷின் இருக்குது. அப்போ நமக்கு புரியலைன்னே சொல்லக்கூடாது, கவனிங்க, பார்த்துருவோம். ஸோ ரொம்ப சிம்பிள். நம்மளோட நோக்கம், அதாவது போகிற பாதை கரெக்டாக இருக்கணும். இப்போ ஒரு டசன் மொத்தம் எவ்வளோக்கு வாங்கியிருக்காரு அப்படின்னா 216 ரூபாய்க்கு வாங்கிட்டார். என்னது? ஒரு டசன் பேனா, சரிங்களா? அப்போ 12 பேனாக்கள், ஒரு டசன்றது 12, 12 216 ரூபாய்க்கு வாங்கி, 216 ரூபாய்க்கு வாங்கி அதில் மேற்கொண்டு வாங்கினதோடு நிப்பாட்டலை, மேற்கொண்டு ஒரு 58 ரூபா செலவு, சரிங்களா? ஸோ அப்போ 58 ரூபா செலவுன்றப்ப ரெண்டையும் சேர்த்தா எவ்வளோ வரணும்? 6 8 14க்கு 4 மிச்சம் 1 7, 274 ரூபா, சரிங்களா? 274 ரூபா அவர் என்ன பண்ணிட்டாங்க? இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம், புரியுதுங்களா? நான் திரும்ப சொல்கிறேன், 216 ரூபாய்க்கு வாங்கி 58 ரூபா செலவு, 58 ரூபா செலவு. அப்போ ரெண்டையும் சேர்த்து தான் காஸ்ட் ப்ரைஸ் கொண்டு வரணும். அப்போ 274 ரூபான்றது காஸ்ட் ப்ரைஸ், அடக்க விலை. இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியாச்சு, ரைட். ஸோ இந்த தள்ளுபடி இருக்கட்டும், அது இருக்கட்டும். 274 ரூபாய்க்கு இன்வெஸ்ட் பண்ணிட்டு இப்போ என்ன முடிவு பண்ணுறோம்? 50 ரூபா லாபம் கிடைக்கணும். இந்த 12 பேனாவை விற்றா எவ்வளோ லாபம் கிடைக்கணும்? 50 ரூபா லாபம் கிடைக்கணும். அப்போ 50 ரூபா கூட விற்கணும். இந்த ரேட்டை விட எவ்வளோ கூட விற்கணும்? 50 ரூபா கூட விற்றா தான் உங்களுக்கு லாபம். அப்போ எவ்வளோக்கு விற்கணும்? 324 ரூபாய்க்கு நம்ம என்ன பண்ணணும்? சேல் பண்ணணும். செல்லிங் ப்ரைஸ், விற்பனை விலை. எத்தனை பேனா? 12 பேனா. 12 பேனாவையும் சேர்த்து எவ்வளோக்கு விற்கணும்? 324 ரூபாய்க்கு விற்றா தான் எவ்வளோ லாபம் கிடைக்கும்னா 50 ரூபா லாபம் கிடைக்கும். ஓகே சார், இந்த தள்ளுபடி அது இருக்கட்டும், கடைசியாக பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ 12 பேனாவை 324 ரூபாய்க்கு விற்கிறோம். அப்போ ஒரு பேனா வச்சு தான் நான் கேள்வி கேட்டிருக்காங்க. ஒரு பேனாவோட ரேட்டு எவ்வளோக்கு விற்றுருப்போம், சரிங்களா? ஒரு பேனாவை எவ்வளோக்கு விற்றுருப்போம் அப்படின்னு பார்ப்போம். அப்போ ஒன் பென், ஒரு பேனாவோட செல்லிங் ப்ரைஸ், விற்பனை விலை எவ்வளோன்னு பார்க்கணும். அப்படின்றப்ப 324 டிவைடட் பை 12 கேன்சல் பண்ணுவோமா?
4ஆல் கேன்சல் பண்ணவா? 3 4, இங்கே எத்தனை நாள்? 8 4, இங்கே 1 4, 1 3 27 3ங்க. அப்போ ஒரு பேனாவோட விலை 27. என்ன விலை? விற்பனை விலை. அப்போ ஒரு பேனாவை 27 ரூபாய்க்கு விற்கிறோம். ஓகே, இப்போ கேள்விக்கு வருவோமா? கேள்வி என்ன கேட்டிருக்குது? குறித்த விலை. அதாவது 27 ரூபான்றது குறித்த விலையில் நீங்கள் விற்க போகிற ரேட்டு 27 ரூபாய்க்கு விற்கணும். ஆனால் என்ன பேரில் விற்கணும்? தள்ளுபடின்னு சொல்லி விற்கணும். எவ்வளோ தள்ளுபடி? 2 ரூபா தள்ளுபடின்ற பேரில் விற்கணும். அப்படின்னா நீங்கள் 29 ரூபா அப்படின்னு குறிக்கணும். குறித்த விலை. ஸோ மார்க்டு ப்ரைஸ். புரியுதுங்களா? இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ 29 ரூபா நோட் பண்ணி 2 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணுற மாதிரி டிஸ்கவுண்ட் பண்ணி அதான் எவ்வளோக்கு விற்றுடலாம்? 27 ரூபாய்க்கு விற்றுட்டோம்னு நினச்சிக்கோங்களேன். ஒரு பேனா 27 ரூபாய்க்கு விற்றா 12 பேனால 324 ரூபா கிடைக்கும். 12 பேனால 324 ரூபா கிடச்சிருக்கு அப்படின்னா நமக்கு நம்ம செலவு பண்ணது 274 ரூபா. அப்போ லாபம் 50 ரூபா கிடச்சிருக்கு. ஸோ இதான் அர்த்தம். புரியுதுங்களா? ஸோ ஒரு பேனாவோட குறித்த விலை 29 ரூபா. ஸோ இந்த வேலை தான் பார்க்கணும். புரியாதவங்க கொஞ்சம் திரும்ப ரீவைண்ட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு கிளியராக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். 6th second term exercise 3.2 question number 7. ஒரு காய்கறி விற்பனையாளர் ஒரு வாரத்தின் முதல் 3 நாட்களில் ஒரு நாளுக்கு கிலோ ஒன்றுக்கு 10 வீதம் 10 கிலோகிராம் தக்காளி வாங்கினார். இந்த 3 நாட்களில் நாள் ஒன்றுக்கு 1 கிலோ தக்காளி நசுங்கிவிட்டது. வாரத்தின் மீதமுள்ள 4 நாட்களில் தினமும் கிலோ ஒன்றுக்கு 8 வீதம் 15 கிலோகிராம் தக்காளி வாங்கினார். வாரம் முழுவதுமே 1 கிலோகிராம் தக்காளி 20 வீதம் விற்பனை செய்கிறார் எனில் அந்த வாரத்தின் அவரது லாப அல்லது நஷ்டம். இந்த கொஷினை ரீட் பண்ணி புரிஞ்சுக்கிறதுக்கே 5 நிமிஷம் ஆகுமே சார், எப்படி சார் ஆன்சர் பண்ணுறது? ஸோ அதுக்கு தான் நம்ம முன்னாடியே ப்ராக்டிஸ் போட்டுருவோம். ஓகேவா? கவனிங்க. ஸோ இந்த கொஷினை பார்த்தோன்னையும் அங்கே போய் ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த கொஷினை பார்த்தோன்னே ஆன்சர் டக்குன்னு மைண்டுக்கு வரணும். ஸோ அதுதான் ஸ்மார்ட் ஒர்க். ஓகே, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது யாருக்கு இருக்குது? 6th standard பசங்களுக்கு இருக்குது. அப்போ அவங்க பாவம் இல்லையா? கவனிங்க. ரைட், பார்த்துருவோமா? ஸோ கொஷினை புரிஞ்சுக்கணும், தெளிவாக புரிஞ்சுக்கிட்டா போதும். அதுதான் சார் புரியலை அப்படின்றீங்க. ரைட், கவனிங்க, பார்ப்போம். ஃபஸ்ட்டு வாங்கின தக்காளியோட கேஜிஸ் வெயிட் கிலோலாம் தனியாக யோசிக்கணும், அமௌண்ட்டெல்லாம் தனியாக யோசிக்கணும். அதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும். ஃபஸ்ட்டு மொத்தம் 7 நாளில் ஃபஸ்ட்டு 3 டேஸ் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா, அவர் வந்து ஒரு நாளைக்கு 10 கிலோ தக்காளி வாங்குவார். டெய்லி 10 கிலோ தக்காளி வாங்கிட்டு போவார். ஓகே, அப்போ அந்த 3 நாளும் எவ்வளோ வாங்கிட்டு போயிருப்பார்? ஒரு நாளைக்கு 10 கிலோ. அப்போ 3 நாளைக்கு 30 கிலோ தக்காளி வாங்கிட்டு போயிருப்பார். ஓகே, 30 கிலோ 30 kg வாங்கியிருப்பார். அதுக்கு எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு, எவ்வளோ அமௌண்ட்டு ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தா ஒரு கிலோ 10 ரூபா.
ஒரு கேஜி பெர் கேஜி வந்து 10 ருபீஸ். மொத்தம் வாங்கினது 3 நாளைக்கு சேர்த்து 30 கிலோ. அப்போ 30 × 10 300 ரூபா. அந்த 3 டேஸ்க்கு அவரோட இன்வெஸ்ட்மெண்ட் 300 ருபீஸ், 300 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கார். ஓகே, ஸோ இதோட அமௌண்ட் எத்தனை கேஜி? 30 கேஜிக்கு 300 ரூபா இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருந்துருக்காரு. இது அடுத்து தனியாக இருக்கட்டும். ஓகே, விற்பனையெல்லாம் லாஸ்ட்டாக பார்ப்போம். மொதல் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோன்னு பார்ப்போம். அடுத்தது கடைசி 4 டேஸில் என்ன பண்ணுறாருன்னா பெர் டேக்கு ஒரு நாளைக்கு 15 கிலோ வாங்குறார். ரைட்லா? அப்போ 4 நாள் தானே, 4 நாளுக்கு எவ்வளோக்கு வாங்கியிருப்பாருன்னா மொத்தம் 60 கேஜி. 4 நாளையும் சேர்த்தே பார்த்துரும். அப்போ 4 நாள் சேர்த்து 60 கிலோ தக்காளி வாங்கியிருந்திருப்பார். ஸோ 60 கேஜி பெர் கேஜி, ஒரு கேஜி எவ்வளோ அப்படின்னு பார்த்தா 8 ரூபா. சரிங்களா? ஒரு கிலோ 8 ரூபான்னு வாங்கியிருக்காரு. அப்போ 60 கிலோக்கு எவ்வளோ காசு கொடுத்து வாங்கியிருந்திருப்பாரு? 6 8 48, 480 ரூபா கொடுத்து வாங்கியிருப்பார். மொதல் 3 நாள் எவ்வளோ காசு கொடுத்து வாங்கினார்? 300 ரூபா. கடைசி 4 நாளைக்கு ஒரு 480 ரூபா. மொத்த அடக்க விலை காஸ்ட் ப்ரைஸ் எவ்வளோ சார் அப்படின்னு பார்த்தா 300 ஒரு 480. ஸோ மொத்தமாக எவ்வளோ வருது? 780 ரூபா. ஸோ இதுதான் அவரோட காஸ்ட் ப்ரைஸ். மொத்தமாக அவரோட இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தா 780 ரூபா வருது. ரைட். இப்போ அடுத்து விற்பனைக்கு போவோமா? விற்பனைக்கு போகிறதுக்கு முன்னாடி மொத்தம் எத்தனை கிலோ? எல்லா நாளும் ஒரே ரேட்டில் தான் விற்கிறாரு, மாற்றி மாற்றி விற்கல. ஒவ்வொரு நாளும் தக்காளி கிலோ 20 ரூபான்னு விற்றுருக்காரு. ஒரு கிலோ 20 ருபீஸ்க்கு சேல் பண்ணியிருக்காரு. ஆனால் அதில் ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தா, மொத்தம் வாங்கினது பார்த்தீங்கன்னா மொதல் ஒரு 30 கிலோ, இப்போ ஒரு கடைசி 4 நாளைக்கு ஒரு 60 கிலோ, மொத்தம் 90 கிலோ வாங்கினாரு. ஆனால் மொதல் 3 நாட்களில் ஒரு இன்சிடெண்ட் இருக்குது, நல்லா படித்து பாருங்க. ஒவ்வொரு நாளும் 1 கிலோ தக்காளி என்ன ஆயிடுச்சு? நசுங்கிருச்சு, அதாவது வேஸ்ட்டாக போயிடுச்சு. ஒரு கேஜி எத்தனை நாளைக்கு? ஒரு நாளைக்கு மொதல். அப்போ 3 நாளைக்கு எவ்வளோ வரும்? 3 கேஜி. 3 கேஜி என்ன ஆயிடுச்சு? வேஸ்ட்டு. சரிங்களா? நசுங்கி விட்டது. அப்போ 30 கிலோவில் 3 கிலோவை கனெக்ட் பண்ண முடியாது. 27 கேஜி தான் ஃபஸ்ட்டு 3 டேஸ். அடுத்தது லாஸ்ட்டு 4 டேஸில் ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை, 60 கேஜியுமே அப்படியே தான் இருக்குது. மொத்தமாக 87 கிலோ அவர் கையில் இருந்திருக்கும் தக்காளி. 3 கிலோ நசுங்கினது போக 87 கிலோ இருந்திருக்கும். அதை 1 கிலோ என்னன்னு விற்றுருக்காரு? 20 ரூபான்னு விற்றுருக்காரு, 20 ருபீஸ். ஸோ இரேலா 14க்கு 4 மிச்சம் 1, 16 + 1 17. ஓகே, ஸோ 1740 ரூபா சேல் பண்ணது. புரியுதுங்களா? ஸோ இதுதான் செல்லிங் ப்ரைஸ், விற்பனை விலை. அப்போ லாபமா நஷ்டமா? லாபம்தான். ஸோ அடக்க விலை 780, விற்பனை விலை 1740. ஸோ மொத்தத்தில் அவருக்கு லாபம் தான் கிடச்சிருக்கும். அப்போ எவ்வளோ லாபம்ன்றது தான் கேள்வி. 1740 ரூபாயில் 780 ரூபாயை கழிச்சிங்கன்னா ஸோ எவ்வளோ வரும்? 0. 4ல் 8 போகாது, 14ல் 8 போச்சுன்னா 6, மிச்சம் இங்கே 6 தானே இருக்கும், ஒன்றா கடன் கொடுத்துட்டோம். 16ல் 7 போச்சுன்னா 9, 960 ரூபா, 96 ருபீஸ். என்ன 960 ருபீஸ் என்னன்னா லாபம்.
ஸோ இதுதான் ப்ராஃபிட். புரியுதுங்களா? ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கேஜி, அதாவது வெயிட்டெல்லாம் ஒரு மாதிரி கால்குலேட் பண்ணணும், எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்லாம் கால்குலேட் பண்ணணும். ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு ஆர்டர். ஸோ இந்த கான்செப்ட் புரிஞ்சால் புரியும். ஓகேவா? ஸோ திரும்ப ஒரு தடவை ரிவைண்ட் பண்ணி பாருங்கள், புரியாதவங்க உங்களுக்கு கிளியராக புரியும். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். 6th second term exercise 3.2ல் question number 8. ஒரு எலக்ட்ரீஷியன் பயன்படுத்தப்பட்ட தொலைக்காட்சி பெட்டி ஒன்றையும் குளிர்சாதன பெட்டி ஒன்றையும் முறையே 12,000 11,000க்கு வாங்கினார். தொலைக்காட்சி பெட்டியை சரி செய்ய 1000மும் குளிர்சாதன பெட்டிக்கு 1500ம் செலவு செய்த பின் தொலைக்காட்சி பெட்டிக்கு 15,000 மற்றும் குளிர்சாதன பெட்டிக்கு 15,500 என விலை நிர்ணயம் செய்தார். இவை ஒவ்வொன்றுக்கும் 1000 தள்ளுபடி செய்தார் எனில் அவருடைய லாப அல்லது நஷ்ட சதவீதம். ஸோ இந்த கேள்வி, சாரி, லாபம் அல்லது நஷ்டம் மட்டும் எவ்வளோன்னு பார்த்தா போதும். இந்த கேள்வியை பார்க்கும்போதே என்ன ஆகும் அப்படின்னா அதை ரீட் பண்ணுறதான். சரிங்களா? கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்கன்னா ஓகே, அவ்வளோதான். ஒன்ஸ் ரீட் பண்ணும்போது கிளியராக ரீட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான ஆன்சர் கிடச்சிரும். ஓகே, பார்த்துடலாம். ஸோ ரெண்டு என்னென்னா, ஒன்று டிவி, இன்னொன்று ஃப்ரிட்ஜ். ஓகே, ஸோ இதை பற்றி தான் பேசுகிறாங்க, கவனிங்க. ஸோ ஃபஸ்ட்டு டிவியை வாங்கினது 12,000 ரூபாய், ஃப்ரிட்ஜோட ரேட்டு 11,000. ஓகே, ஸோ இதை வாங்கினதோட ஸ்டாப் பண்ணல, மேற்கொண்டு செலவு பண்ணுறாங்க. எவ்வளோ செலவு பண்ணுறாங்க? டிவிக்கு ஒரு ரிப்பேர் ஒர்க்குக்கு ஒரு 1000, ஃப்ரிட்ஜுக்கு ஒரு 1500. அப்போ மொத்தம் எவ்வளோ இன்வெஸ்ட் டிவிக்கு எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க? 13,000, 13,000 ரூபாய். Okay, right. So ஃப்ரிட்ஜுக்கு பார்த்தீங்கன்னா 12,500. ஸோ அப்போ டிவிக்கு ஒரு 13,000, ஃப்ரிட்ஜுக்கு ஒரு 12,500. ஸோ ரெண்டையும் ஆட் பண்ண மொத்த இன்வெஸ்ட்மெண்ட் 13 + 12 25, 25,500. ஸோ இதுதான் மொத்த அடக்க விலை, காஸ்ட் ப்ரைஸ். சரிங்களா? அடக்க விலை, புரியுதா? ஸோ ரெண்டும் தெரியல, ரிப்பேர் பண்ண காசு எல்லாத்தையுமே சேர்க்கணும். ஓகே, ஸோ மொத்தமாக கூட்டியிருந்தாலும் ஓகே. ஸோ 12 + 10,000, அப்போ 13,000, இங்கே ஒரு 12,500. ஸோ ரெண்டையும் சேர்த்து எவ்வளோ காசு போட்டு அவங்க இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னா 25,500 இன்வெஸ்ட் பண்ணியாச்சு. ஓகே, அடுத்து விற்பனைக்கு வருவோம், கவனிங்க. ஸோ என்னென்னா டிவியோட எவ்வளோ ரேட்டு போட்டிருக்காங்கன்னா குறித்த விலை 15,000 ரூபா ரேட்டு போட்டு தள்ளுபடி 1000 ரூபா பண்ணிட்டா 1000 ரூபா குறைப்பாங்கன்னு அர்த்தம். அப்போ எவ்வளோ டிவியை எவ்வளோக்கு சேல் பண்ணுறாங்கன்னா 14,000. 14,000க்கு டிவியை சேல் பண்ணியாச்சு. அதே மாதிரி ஃப்ரிட்ஜுக்கு 15,500 ரூபான்னு ரேட்டு போட்டு 1000 ரூபா தள்ளுபடி பண்ணால் 14,500. ஸோ 14,500க்கு சேல் பண்ணியாச்சு. ஸோ இதை டிவியை ஒரு 14,000 ரூபா, ஃப்ரிட்ஜு ஒரு 14,500, மொத்தம் ரெண்டையும் சேர்த்தா எவ்வளோ வரும்? 28,000, 28,500 வருது. இதுதான் செல்லிங் ப்ரைஸ், விற்பனை விலை.
ரெண்டையும் சேர்த்து விற்றது 28,500. இப்போ புரிஞ்சிருச்சா? ரெண்டையும் சேர்த்து வாங்கினது 25,500. ரெண்டையும் சேர்த்து விற்பனை பண்ணதில் இப்போ நமக்கு வந்திருக்க இன்கம் 28,500. அப்போ லாபம் எவ்வளோன்னு பார்த்தா இதை விட இது எவ்வளோ கூட இருக்குது? 3,000. 28,500 இன்வெஸ்ட் பண்ண 25,500 லெஸ் பண்ணிட்டா எவ்வளோ வருது? எஸ், 3,000. ஸோ இது வந்து என்னது? லாபம். கூட தானே விற்றுருக்காங்க. அப்போ லாபம் PROFIT வந்து எவ்வளோ வந்திருக்குன்னா 3,000 கிடச்சிருக்கு. ஸோ நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இந்த கொஷின்ஸ்னால் என்னது? ஒன்ஸ் ரீட் பண்ணுறது, ரீடிங் கெப்பாசிட்டி செக் பண்ணுறது தான் சிம்பிள் சொல்லணும்னா. ஓகேவா? கொஷின் புரிஞ்சால் உங்களால் ஆன்சர் பண்ணியிருக்க முடியும். ஓகே, ஸோ இது 3.2ல் பார்க்கும்போது இதெல்லாம் இந்த லாஸ்ட்டாக பார்த்தாலே 4 சம் மேற்கணக்கு சிந்தனை வினாக்கள், எக்ஸ்ட்ரா கொஸ்டின், யூனிட் எக்ஸசைஸ் கொடுத்துருப்பாங்க, அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ். ஸோ அதனால தான் ரொம்ப யோசிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஓகேவா? ஸோ இப்போ 6th standard profit and loss முடிச்சிட்டோம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு 8th standard பார்க்கணும். 8th standard examples and exercise next வீடியோவில் பார்க்கலாம். Thank you.